சேரர், சோழர், பாண்டியன்னு சொல்லி 3 வேந்தர்கள் இருந்தாங்க, பெருவேந்தர்கள் இருந்தாங்க, பெரு நிலப்பரப்பை ஆண்டவர்கள் சொல்லி. ஆனால் இதை தவிர குறு நிலப்பரப்பை ஆண்ட குறுநில மன்னர்களும் இருந்தார்கள். அந்த மன்னர்களில் சில பேர் வந்து மிக பெரும் வள்ளல்களாக இருந்தார்கள். அவர்களில் ஒருத்தர் தான் பாரி. அப்படிப்பட்ட வள்ளல்களுடைய பெயர்களால் அமைந்த ஊர்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பாரி வந்து சொல்லற்கரிய வள்ளல் தன்மை உடையவராக இருந்தார். அதனால தான் இவர் வந்து கபிலர் வந்து சொன்னார், கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. அதான் பாரிங்கிறது அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வள்ளல்ங்கிற பேருக்கு இன்னொரு பெயர் வந்து பாரி அப்படிங்கிற அளவுக்கு அந்த காலத்தில் பாரியுடைய புகழ் எல்லா இடத்துலையும் பரவி இருந்தது. அவருடைய நாட்டில் வந்து பரம்பு நாடுன்னு சொல்லுவாங்க. பரம்பு மலையும் அதனகத்தே உள்ள சில கிராமங்களும் கொண்டதுதான் பாரியுடைய அரசு. ரொம்ப சின்ன அரசு. அங்கே வந்து பாரீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சிவாலயம் இவர் எடுத்த திருக்கோவிலாக கருதப்படுது. இந்த காலத்தில் வந்து பிரான்மலை அப்படின்னு சொல்கிறோமே, அதுதான் அந்த காலத்தில் வந்து பாரிமலையாக இருந்தது, பரம்பு மலையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி பாரி போல ஆய் அப்படின்னு சொல்லி இன்னொரு பெரிய வள்ளல் குறுநில மன்னர் இருந்தார். புதிய மலைக்கு அண்மையில் இருந்த நாட்டை வந்து ஆய் அப்படிங்கிற குலத்தார் ரொம்ப நாளாக ஆண்டுகிட்டு இருந்தாங்க. வரலாற்று சங்க காலத்து இலக்கியங்கள்லாம் படித்தா நமக்கு தெரியும். அதில் வந்து ஆய் அண்டிரன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பெரிய புகழோடு விளங்கினார். அவர் காலத்தில் வந்து ஆய்க்குடி அப்படிங்கிற ஊர் வந்து சிறப்பான ஊராக இருந்தது. அது இவருடைய பெயரை வச்சு வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்க முடியும். இந்த ஊர் வந்து இன்னைக்கும் புதிய மலை சாரல்ல ஆய்க்குடி அப்படிங்கிற பேரில் அந்த ஊர் வந்து இருக்கு.